வணக்கம். Kadagam Kadagam ராசிக்கு ஆன ஜனவரி மாத பலன்கள். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பல விஷயங்களில் சாதகமாக இருக்கும். புதன் மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகங்கள் மாத தொடக்கத்தில் உங்கள் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் காதல் விவகாரங்கள் மற்றும் மாணவர்களின் கல்விக்கு சாதகமாக இருக்கும். இருப்பினும் புதனும் சுக்கிரனும் உங்களின் ஆறாம் வீட்டில் நுழைவதால் மாதத்தின் இரண்டாம் பாதி சற்று பலவீனமாக இருக்கும். மாத தொடக்கத்தில் பத்தாம் வீட்டில் குரு மற்றும் ஆறாம் வீட்டில் சூரியன் மற்றும் செவ்வாய் இருப்பது உங்களுக்கு வேலையில் நல்ல வெற்றியை தரும். உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கு நல்ல நேரத்தையும் கொடுக்க முடியும். தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். பயணங்கள் சோர்வாக இருந்தாலும் மன திருப்தியை தரும். உங்கள் எதிரிகளை விட நீங்கள் முன்னிலை பெறுவீர்கள். எந்தவொரு நாள்பட்ட நோயிலும் கவனமாக இருங்கள் மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தை முழுமையாக கவனித்துக் கொள்ளுங்கள். இதனால் எந்த பெரிய பிரச்சனையும் உங்களை தொந்தரவு செய்யாது. மாதத் தொடக்கத்தில் சூரியனும் செவ்வாயும் ஆறாம் வீட்டில் இருப்பது உத்தியோகத்தில் உங்களின் நிலைமைகளை வலுப்படுத்தும் மற்றும் உங்களின் வேலை திறனை அதிகரிக்கும். பத்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் அனுபவத்தின் பலனை தருவார். இதன் மூலம் உங்கள் தொழிலில் நல்ல பாராட்டுகளை பெறுவீர்கள். சனி பகவான் எட்டாவது வீட்டில் அமர்ந்திருப்பதாலும் பத்தாம் வீட்டில் அம்சம் இருப்பதாலும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். வியாபார ரீதியாக இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். மூலதனத்தை முதலீடு செய்து வியாபாரத்தில் நல்ல லாபம் பெறுவீர்கள். நீண்ட பயணங்கள் வணிக உறவுகளுக்கு வழிவகுக்கும். இது எதிர்காலத்தில் உங்கள் வணிகத்திற்காக சில புதிய நபர்களை தொடர்பு கொள்வதன் பலனை தரும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருப்பது போட்டித் தேர்வுகளில் நல்ல வெற்றியை அளிக்கும். உங்கள் கடின உழைப்பு உங்கள் வெற்றியின் ரகசியமாக மாறும். ஒன்பதாம் வீட்டின் அதிபதியான குரு பத்தாம் வீட்டில் அமைவது உயர்கல்விக்கான நல்ல அறிகுறிகளை தருகிறது. தந்தையின் நடத்தை மிகவும் சீரானதாக இருக்கும் மற்றும் அவர் உங்களுக்கு சரியான வழிகாட்டுதலை வழங்குவார். அவருடைய ஆசீர்வாதத்தால் உங்கள் வேலைகள் அனைத்தும் நிறைவேறும். குடும்ப வாழ்க்கையில் மனநிறைவு ஏற்படும். மூன்றாம் வீட்டில் கேது இருப்பதால் உடன் பிறந்தவர்களுடனான உறவுகள் சாதகமாக இருக்கும். ஆனால் அவர்கள் மனதில் சில விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கலாம். பெற்றோரின் ஆரோக்கியம் மேம்படும். புதன் மற்றும் சுக்கிரன் போன்ற காதல் கிரகங்கள் உங்கள் ஐந்தாவது வீட்டில் தங்கி உங்கள் ஐந்தாவது வீட்டை மகிழ்ச்சியுடன் நிரப்பும். உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவருக்கும் இடையே நெருக்கம் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும்.
மாதத்தின் ஆரம்பம் சிறப்பாக இருக்கும் மற்றும் உங்கள் வாழ்க்கை துணையுடன் உங்கள் பொறுப்புகளை நிறைவேற்றுவீர்கள். மாத தொடக்கத்தில் கேது உங்கள் மூன்றாவது வீட்டில் தங்கி உங்கள் துணிச்சலை அதிகரிப்பார். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் தொழிலில் இடர்களை எதிர்கொண்டு முன்னேற விரும்புவீர்கள் மற்றும் அதிலிருந்து சரியான பலன்களையும் பெறுவீர்கள். மாத தொடக்கத்தில் இருந்து சூரியனும் செவ்வாயும் உங்கள் ஆறாம் வீட்டில் இருக்கும். இதற்கு முன் இரத்தம் சம்பந்தப்பட்ட அசுத்தங்கள், இரத்த அழுத்தம் சீராகாமல் இருப்பது, அதிக காய்ச்சல், தலைவலி போன்ற சில பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Simmam. Simmam ராசிக்கு ஆன ஜனவரி மாத பலன்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்களை தரும் மாதமாக இருக்கும். சில இடங்களில் சாதகமான பலன்களை பெறுவீர்கள். ஆனால் சில இடங்களில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளதால் வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருக்க வேண்டும். யாரோ ஒருவரின் வாகனத்தை கடன் வாங்கியோ ஓட்டாதீர்கள். யாரிடமும் எதையும் இலவசமாக பெறாதீர்கள். இது உங்களுக்கு உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். மாதத் தொடக்கத்தில் பத்தாம் வீட்டில் சுக்கிரன் மற்றும் புதனின் முழு தாக்கம் இருப்பதால் உத்தியோகத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. மாறாக உங்கள் வேலையை விடாமுயற்சியுடன் செய்வீர்கள். இருப்பினும் அவ்வப்போது நீங்கள் அலுவலக வதந்திகளிலும் நேரத்தை செலவிடுவீர்கள். அதை தவிர்க்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள். ஏனெனில் அவ்வாறு செய்வது உங்கள் வேலையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் உங்கள் கடின உழைப்பு வெற்றி பெறும். வியாபாரம் செய்பவர்களுக்கும் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். ஏழாவது வீட்டில் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான சனி பகவான் வலுவாக இருப்பதால் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். நான்காம் வீட்டில் சுக்கிரன் மற்றும் புதன் தாக்கம் இருப்பதால் உங்கள் ராசியிலும் ஐந்தாம் வீட்டில் குரு பகவானின் தாக்கமும் இருப்பதால் கல்வியில் நல்ல பலன்கள் கிடைக்கும்.
நீங்களும் படிக்க விரும்புவீர்கள். ஆனால் சூரியன் மற்றும் செவ்வாய் போன்ற வெப்ப இயல்புடைய கிரகங்கள் மாத தொடக்கத்தில் உங்கள் ஐந்தாவது வீட்டில் இருக்கும். இது உங்கள் இயல்பில் சில எரிச்சல் அல்லது ஆக்ரோஷத்தை அதிகரிக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் நான்காவது வீட்டில் அமைந்துள்ள சுக்கிரன் மற்றும் புதன் போன்ற கிரகங்கள் குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்ற உதவும். இருப்பினும் சனி பகவானின் அம்சம் உங்கள் முதல் வீட்டிலும் நான்காம் வீட்டிலும் இருப்பதால் சில சமயங்களில் முக்கியமான வேலைக்காக குடும்பத்தை விட்டுச் செல்வீர்கள். ஆனால் குடும்பத்தில் நல்லிணக்கமும் இணக்கமும் இருக்கும். உங்கள் உடன்பிறந்தவர்களுடனான உங்கள் உறவுகள் மிகவும் சாதகமாக இருக்கும் மற்றும் அவர்களால் நீங்கள் நன்மை அடைவீர்கள். ஐந்தாம் வீட்டில் சூரியன், செவ்வாய் போன்ற கிரகங்கள் இருப்பது உங்கள் காதல் உறவுகளில் பதற்றத்தை காட்டுகிறது. பரஸ்பர சண்டைகள் மற்றும் வாக்குவாதங்கள், ஒருவருக்கொருவர் சண்டையிடும் போக்கு மற்றும் கோபத்தை வெளிப்படுத்துதல் போன்ற பிரச்சனைகள் உங்கள் உறவில் சிக்கல்களை ஏற்படுத்தும். செவ்வாய் மற்றும் சூரியன் பதினொன்றாம் வீட்டை பார்ப்பதால் உங்கள் வருமானத்தில் நல்ல உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளன. இந்த கிரகங்கள் நல்ல நிதி ஆதாயங்களை பெற உங்களை ஊக்குவிக்கும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். சனி பகவானின் அருளால் தொழிலில் நல்ல லாபம் கிடைப்பதுடன் நீண்ட கால லாபமும் கிடைக்கும். ராகு பகவான் உங்கள் எட்டாவது வீட்டில் இருக்கிறார். கேது பகவான் உங்கள் இரண்டாவது வீட்டில் இருக்கிறார். இதன் காரணமாக கட்டுப்பாடற்ற வழக்கமான உங்கள் உடல் நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். உங்கள் உணவுப் பழக்கத்தை நீங்கள் மேம்படுத்தவில்லை என்றால் நீங்கள் நோய்வாய்ப்படலாம். பழமையான மற்றும் சமைத்த உணவின் காரணமாக வயிறு தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி கன்னி ராசிக்கு ஆன ஜனவரி மாத பலன்கள். கன்னி ராசிக்காரர்கள் இந்த மாதத்தை ஏற்ற இறக்கங்களுக்கு மத்தியில் கழிப்பார்கள். மிகவும் மங்களகரமான கிரகமான குரு பகவான் உங்கள் எட்டாவது வீட்டில் அமர்வதன் மூலம் உங்கள் ஆன்மீக குணங்களை அதிகரிக்கும். உங்கள் மனம் மதச் செயல்களில் அதிக ஈடுபாடு காட்டுவதுடன் இது போன்ற செயல்களில் ஆர்வமுடன் ஈடுபடுவீர்கள்.
மாதம் முழுவதும் உங்கள் ராசியில் கேது பெயர்ச்சித்து ஏழாம் வீட்டில் ராகு பெயர்ச்சிப்பதால் ஏழாம் வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சிப்பதால் திருமண வாழ்க்கையில் சில டென்ஷன்கள் அதிகரித்து மன அழுத்தத்துடன் இருப்பீர்கள். சனி பகவான் ஆறாம் வீட்டில் இருப்பதால் உங்களை கடின உழைப்பாளியாக மாற்றுவார். உங்கள் வேலையில் நல்ல பலனை தருவார். எனவே மாத தொடக்கத்தில் உங்கள் வேலையில் நண்பர்களின் சகவாசம் உதவியாக இருக்கும். நான்காம் வீட்டில் அமர்ந்து சூரியனும் செவ்வாயும் உங்களின் பத்தாம் வீட்டை பார்ப்பதால் உங்கள் வேலையை முன்னோக்கி நகர்த்த உங்களால் முடிந்தவரை முயற்சி செய்ய வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் கடினமாக உழைத்து உங்கள் பணியில் சிறப்பாக செயல்பட முயற்சிப்பீர்கள். சனி பகவான் ஆறாம் வீட்டில் இருப்பதால் உங்களின் தைரியம் மற்றும் சண்டை திறன் அதிகரித்து உத்தியோகத்தில் உங்களின் நிலையை பலப்படுத்தும். உங்களின் பணித்துறையில் நல்ல பதவி உயர்வு கிடைக்கும். ஏழாவது வீட்டில் மீனத்தில் ராகு இருப்பது உங்கள் வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்களைக் காட்டுகிறது. ஆனால் மக்களை ஆச்சரியப்படுத்தும் சில முடிவுகளை எடுப்பீர்கள். பல சமயங்களில் இதன் மூலம் நீங்கள் பலனடைவீர்கள். ஆனால் சில இழப்புகளையும் சந்திக்க நேரிடலாம். மாதத் தொடக்கத்தில் புதன் சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் உடன் பிறந்தவர்களுடன் அன்பு உறவுகள் அதிகரிக்கும். ஒருவரையொருவர் சார்ந்து உணர்வு வளரும். சகோதர சகோதரிகளிடம் அன்பை கொடுப்பார்கள். பதிலுக்கு அவர்களின் அன்பையும் பெறுவீர்கள். நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவுவதையும் காணலாம். இதன் காரணமாக உங்களுக்கு இடையிலான உறவு மிகவும் முதிர்ச்சியடையும் மற்றும் வலுவாக மாறும். ஆனால் நான்காவது வீட்டில் சூரியன் மற்றும் செவ்வாய் இருப்பதால் உங்கள் தாயின் ஆரோக்கியத்தில் சிக்கல்கள் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் பதற்றம் ஏற்படலாம், அதிகரிக்கலாம். நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள். அவர்களில் ஒருவர் உங்களுக்கு விசேஷமாக மாறலாம். ஆனால் நீங்கள் ஏற்கனவே ஒரு உறவில் இருந்தாலும் இந்த மாதம் முதல் பாதியில் சாதகமான முடிவுகளை தரும். உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல இணக்கம் இருக்கும். நான்காம் வீட்டில் அமர்ந்து செவ்வாய் உங்கள் பதினொன்றாம் வீட்டை முழு பார்வையுடன் பார்ப்பதால் வருமானம் உயரும் வாய்ப்புகள் உண்டாகும். சில புதிய அசையும் அல்லது அசையா சொத்துக்களை வாங்கலாம். ஒரு வகையில் இது உங்களுக்கு நன்மை பயக்கும். ஆனால் வேறு விதமாக கூறினால் செலவுகள் தொடர்ந்து அதிகரிக்கும். உங்கள் ராசியிலும் ஏழாம் வீட்டில் ராகு கேதுவின் தாக்கமும் இருப்பதால் ஆறாம் வீட்டில் சனியின் அம்சமும் எட்டாம் வீட்டில் சனியும் குரு இருப்பதால் உடல் நலக்குறைவு ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் முழு அக்கறை காட்ட வேண்டியிருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு மருத்துவரை அணுக வேண்டும். இதனால் எந்த பெரிய பிரச்சனையும் உங்களை தொந்தரவு செய்யாது. நன்றி. வாழ்க வளமுடன்.